விவசாயம் செய்பவர்கள் மற்றும் மருந்தடிக்க செல்லும் தொழிலாளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய கணபதி சார்பாக, அதாவது இது வந்து ரெண்டு லிட்டர் can. இது வந்து நம்ம வந்து வீட்டு யூஸுக்காக யூஸ் பண்ணலாம். அதை வீட்டை சுற்றி செடி இருந்தது, களை இருந்தது அப்படின்னா களைக்கொல்லி ஊற்றிட்டு நம்ம வந்து அதாவது இந்த மேலே இருக்கிற இந்த கேப்பை வந்து ப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் இதில் வந்து அடிச்சுக்கலாம். இதில் வந்து களைக்கொல்லி வந்து கையிலேயே படாமல் அடிக்கிறது அப்படின்னா இந்த கேன் வந்து நல்லா யூஸ் ஆகும். ஸோ இதில் இன்னொரு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வாழை வந்து நிறைய பேர் தோட்டத்தில் வந்து வாழை வச்சுருப்பாங்க. அந்த வாழைக்கு வந்து ஊசி போடுவாங்க. அதாவது மருந்து வந்து இந்த கேனில் ஊற்றி அது மூலயமா வந்து வாழைக்கு ஊசி போடுறதுனால அதில் இருக்கிற நோவு வந்து ரெடி ஆகுது அப்படின்ட்டு நோய் வந்து ரெடி ஆகும். ஸோ அதுக்கு என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாழை ஊசி அப்படின்னு சொல்லிட்டு banana இன்ஜெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பெருசு சிறுசு ரெண்டு மெத்தட் இருக்குது. இது வந்து பெரிய மெத்தட். ஊசி பார்த்திங்கனாவே ரொம்ப பெருசாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு ஹோல்ஸ் வரும். ஸோ அதில் தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மருந்து வந்து வாழைக்குள்ளே வந்து இன்ஜெக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாடி இருக்க இந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கலர் அந்த கப்பை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அந்த எல்லோ கலர் கப்பை ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அந்த மாதிரி உள்ள வாசரோடு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஊசி பார்த்தீங்கன்னா, அந்த ஊசியில் வந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா இதை வந்து நாம் எப்படி இதில் இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஃபுல்லாக டைட் பண்ணிட்டிங்கன்னா இது வந்து நம்மளுக்கு இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து ரெண்டு லிட்டர் மருந்து ஊற்றிட்டு நல்லா மேலே இருக்க இந்த கப்பை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக லோடு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு இருபது வாழைக்கு வந்து ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணால் போதும். ஃபுல்லாக லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது வாழைக்கு ஊசி போடலாம். மறுபடியும் ஒரு அஞ்சாறு டைம் ப்ரெஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு இருபது வாழைக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு நாளில் போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வேல்யூபிளாக இருக்கும்.